கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை சங்கீதம் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுக்கு எதிரான சூழ்நிலையை கண்டு நீங்கள் பயப்படாமல் அதனை எதிர்கொள்ளுங்கள். ஒரு சேனைக்குள் பாய்ந்து போய் எதிரியை வீழ்த்துவது போல, ஒரு மதிலை தாண்டுவது போல ஆண்டவர் உங்களுக்கு பலனை தருவார். முடியவே முடியாது என்கிற சூழ்நிலையில் கூட ஆண்டவர் பல அற்புதங்களை செய்திருக்கிறார். செங்கடலை கடக்க இஸ்ரவேல் மக்களுக்கு ஆண்டவர் உதவி செய்யவில்லையா? உங்களுக்கும் உதவி செய்வார். நீங்கள் உங்களுக்கு எதிராக இருக்கும் மதிலை தாண்டி ஜெயத்தை பெறுவீர்கள். ஆண்டவரை மட்டும் சார்ந்து கொள்ளுங்கள், நிச்சயம் வெற்றி உங்களுக்குத்தான். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் எங்களுக்கு எதிரான சூழ்நிலையில் நீங்களே எங்களுக்கு துணையாளராக இருங்க. புது பலனை கொடுங்க. சாத்தானின் சதியை முறியடிக்க அவன் கட்டியிருக்கும் தடைகளை தாண்ட உதவி செய்யுங்க. வேலை செய்யும் இடத்தில் மனிதர்கள் கண்களில் தயவு கிடைக்கட்டும். வேலை செய்கிற இடத்தில் செய்யப்படும் சூழ்ச்சிகள் எடுபடாமல் போகட்டும். எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும் என்று நினைக்கிற மக்கள் மத்தியில் எங்கள் தலையை நிமிரச் செய்யுங்க. வெட்கப்பட்டு போகாதபடி செய்யுங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.